செய்திகள் வாசிப்பது ஆர். கீதா. இது வீரராகவன் ஏரிங்க. இந்த ஏரி தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட நியூ காலனி குடியிருப்பு பகுதியை ஒட்டி உள்ள வீரராகவன் ஏரி பல வருடங்களாக சீரமைக்கப்படாமலும் சுத்தப்படுத்தாமல் மழைநீர் வடிகால் கால்வாய் அமைக்கப்படாமல் அப்படியே மாசு ஏற்பட்டு சுகாதார சீர்கேட்டிற்கு கீழே சிறுக சிறுக செத்து வருகிறது. ஒவ்வொரு வருடமும் மழைக்காலங்களில் குரோம்பேட்டை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. குறிப்பாக ஜிஎஸ்டி சாலையில் போக்குவரத்துக்கு இடையூறாக மழைநீர் தேங்கி கடல் போல காட்சியளிக்கும். இந்த நீரை தாம்பரம் மாநகராட்சி அதிகாரிகள் ராட்சத மோட்டார் போட்டு இறைத்து வெளியேற்றுகின்றனர். இந்த தண்ணீர் சரியாக ஏரிகளுக்கு செல்லாமல் காலி மனைகளில் ஆங்காங்கே தேங்கி நிற்கிறது. ஜிஎஸ்டி சாலையில் தண்ணீர் தேங்கி நிற்காமல் இருப்பதற்கு நிரந்தரமாக ஒரு தீர்வு காண வேண்டுமென்றால் வீரராகவன் ஏரிக்கு முறையாக மழைநீர் கால்வாய் அமைத்தால்தான் இதற்கு நிரந்தர தீர்வு காண முடியும் என்று சமூக ஆர்வலர் சந்தானம் கூறி வருகிறார். ஏனென்றால் இதன் வடிவமைப்பு புதிதாக வரும் மாநகராட்சி அதிகாரிகளுக்கு தெரியவில்லை. இங்கே பல வருடங்களாக குடியிருக்கும் எங்களை போன்ற மூத்தவர்கள் ஆலோசனை கேட்டாவது இந்த மாநகராட்சி அதிகாரிகள் நடக்க வேண்டும். குரோம்பேட்டை ஜிஎஸ்டி சாலையில் தண்ணீர் நின்றேதான் இருக்கும். இதை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது என்று சமூக ஆர்வலர் ஆதங்கப்பட்டு கொண்டார். வீரராகவன் ஏரியை காப்பாற்றினால் ஒழிய எதிர்காலத்தில் சானட்டோரியம் மற்றும் குரோம்பேட்டை அரசு மருத்துவமனை, சித்த மருத்துவமனை மற்றும் புதிதாக கட்டப்பட்டு வரும் மருத்துவமனை பகுதிகளுக்கு நிலத்தடி நீர் இல்லாமல் வறண்டு தவிப்பார்கள். தமிழக அரசு உணர வேண்டும் வேண்டும் என்று கெஞ்சி கேட்டுக்கொண்டார்.
என் பேர் வி. சந்தானம். எல்லோருக்கும் வணக்கம். நான் குரோம்பேட்டையில் ஏறக்குறைய 50 ஆண்டுகளாக பொது சேவையில் ஈடுபட்டு வருபவன் என்ற முறையில் மனம் வருந்தி இந்த செய்தியையும் இந்த காட்சியும் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த செய்தி நிச்சயமாக அரசனுடைய கவனத்தை ஈர்க்கும் என்று நம்புகிறேன். அந்த விதத்தில் 2 நாட்களுக்கு முன்பு பெய்த இந்த மழையினுடைய தாக்கம், அதை பற்றியுள்ள என்னுடைய கருத்து என்னவென்றால், குரோம்பேட்டை சானட்டோரியம் மேற்கு பகுதியில் சித்தா ஹாஸ்பிட்டல், அதை அடுத்து டிபி சானட்டோரியம் ஹாஸ்பிட்டல், அது தவிர புதுசாக ஹாஸ்பிட்டல் வேறு கட்டின்னு வராங்க. இதை அடுத்து குரோம்பேட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், மேலும் பல்லாவரம் தாம்பரம் மாநகராட்சி கட்டிடம் வர அங்கே கட்ட போகிறாங்க. அதை ஒட்டி உள்ள Lakshmipuram, Durga Nagar, housing board, new colony, இந்த பகுதிகள், இத்தனை பகுதிகளும் மருத்துவமனைகளும் மற்றும் பல்வேறு அமைப்புகளும் இந்த மழையை நம்பியும் அருகாமையில் உள்ள வீரராகவன் ஏரியை நம்பித்தான் உள்ளது என்பது மிகைப்படுத்தல உண்மை. ஆனால் என்ன நடக்குது? பலத்த மழையின் போது அரசு மருத்துவமனையே காலி பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது. அதே மாதிரி சேனட்டோரியத்தில் அந்த வளாகத்தில் தண்ணி தேங்குது. குரோம்பேட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஆண்டுதோறும் மழை அப்படியே தேங்கி நிற்குது. பொதுமக்கள் அவதி. ஆனால் என்ன சொல்யூஷன் கார்பரேஷன் கண்டுபிடிச்சிருக்காங்க, அரசு கண்டுபிடிச்சிருக்கு? உள்ள மோட்டரை வச்சு ரோட்டில் இறக்கிறாங்க. கால்வாய் இருந்தாலும் கால்வாயும் வழியுது. ஆனால் இவை அனைத்தும் அந்த கால்வாய் தண்ணி, மருத்துவமனை வளாக தண்ணிகள், ஜிஎஸ் ரோடில் பெய்கிற மழை நீர் அத்தனையும் எங்கே போய் விழும் இவங்களுக்கு தெரியல. அது கடைசியில் வீரராகவன் ஏரிக்குத்தான் செல்ல வேண்டும். ஆனால் அந்த வீரராகவன் ஏரிக்கு செல்லக்கூடிய பாதைகள் எதுவுமே ஒழுங்காக இல்லை, கிடையாது. அதனால் என்ன ஆகுது, ஜிஎஸ்டி ரோட்லேயே தண்ணி தேங்குது, அரசு மருத்துவமனை முடங்கி போயிடுது. இவங்களுக்கு சொல்யூஷன், இதுக்கு வந்து தீர்வு என்ன விடான்னு அவங்களுக்கு தெரியல. பிடபிள்யூடிக்கும் தெரியல, அரசு மருத்துவமனைக்கு தெரியல, கார்பரேஷனுக்கு தெரியல. நான் சந்தானம் என்கிற நான் 1968 இந்த பகுதியில் நான் இருக்க கொடுத்தனும். அரசு மருத்துவமனை 1973 துவங்கப்பட்டது. அந்த அரசு மருத்துவமனை துவங்கும் போது அதுக்கு கடகாலுக்கு தண்ணீர் எங்கள் வீட்டு கிணத்துலேருந்து தான் எடுத்தாங்க. அதனால் இதனுடைய முழு ஹிஸ்ட்ரி எனக்கு தெரியும். ஆனால் அந்த காலத்தில் மழை பெய்தால் பாதி மழை அந்த நீர் வந்து ஜிஎஸ்டி ரோடு சைடெல்லாம் வந்து சித்தலப்பாக்கம் ஏரிக்கு சென்று இருந்தது. அது எப்படின்னா, ஜிஎஸ்டி ரோடை ஒட்டி ட்ராக் இருக்கும், அந்த ட்ராக்கில் கல்வெட்டு இருக்கும். அந்த கல்வெட்டு வழியாக சித்தலப்பாக்கம் ஏரிக்கு போய் வந்தது. ஆனால் எப்பொழுது பிராட்கேஜ் ஆக்கினாங்களோ, அந்த பிராட்கேஜ் இயக்கம் கட்டும்போது பிராட்கேஜ் வரும்போது அந்த என்ன செஞ்சாங்க ரயில்வே, அந்த கல்வெட்டு சின்னதாக இருந்தது, அதை பெரிய கல்வெட்டு ஆக்கினாங்க. பெரிய கல்வெட்டு ஆன உடனே அதனுடைய ஓட்டை இருக்குது பாருங்கள், இந்த சைட்லேருந்து அந்த சைடில் தண்ணி போகிறது, அந்த ஓட்டை வந்து அந்த ஹோல் வந்து மேலே போயிடுது. அதனால் அந்த மலையிலேருந்து ஜிஎஸ்டி ரோட்லேருந்து வர தண்ணி அது மேலே எட்டுறதில்லை, அதனால் அது திரும்பிடுது. இதை வந்து முன்னாலேய காஞ்சிபுரம் கலெக்டர் இறையன்பு அவரும் நானும் மற்றவர்களும் போய் ஸ்டடி பண்ணி ட்ராக்கை போய் பார்த்தோம். அப்போது ரொம்ப வருத்தமாக இருந்தது ட்ராக்கு, அதனால தான் தண்ணி போகல. அதனால் என்ன ஆகுது, அந்த தண்ணியெல்லாம் நேராக குரோம்பேட் ஜிஹெச்சுக்கு வருது. ஜிஹெச் ஏற்கனவே பள்ளத்தில் இருக்குது, அது உள்ளே போயிடுது. அவங்க என்ன பண்ணுறாங்க, தண்ணியை இறைச்சி மேலே விடுறாங்க. கால்வாய் முறையான கால்வாய் கிடையாது. அதனால் தண்ணியெல்லாம் நியூ காலனி பகுதியில் தேங்கி நின்று கடைசியில் வீரராகவன் ஏரிக்கு போனோம். வீரராகவன் ஏரிக்கு முறையாக செல்வதில்லை, சரியான கால்வாய்கள் கட்டப்படவில்லை என்பதுதான் உண்மை. ஒரு கால்வாய் போகும், ஆனால் அதை வந்து தூர்வாரி அவ்வப்போது அதை வந்து சரி பண்ணணும். ஆனால் அதையும் சரி பண்ணுறதில்லை. ஆனால் வீரராகவன் ஏரி எப்படி இருக்குது இப்போது? எவ்வளோ பெரிய ஏரியா இருந்தது, இப்போ இருக்கிறது கொட்டாங்கச்சி மாதிரி இருக்குது. அதில் அவ்வளோ தண்ணியும் இழுக்காது. அதை தவிர அது கலங்கல் வழி இருந்த பார்த்தீங்களா, நீங்கள் காட்சியில் பார்க்கலாம். அந்த கலங்களை ஃபோட்டோ எடுத்திருக்கோம், அதை பாருங்கள். அந்த கலங்களை ஒட்டி திருநீர்மலைக்கு செல்லக்கூடிய கால்வாய் எப்படி போயிட்டா சுருங்கி போயிடுச்சு. அந்த கால்வாயில் பார்த்தீங்கன்னா கட்டடங்களே இருக்குது. என்ன தான் பண்ணுறாங்க அரசு? இந்த மாதிரி தண்ணி மழை வரும்போது ஏன் வந்து வெள்ளம் வந்து மக்களை பாதிக்காது, மருத்துவமனையை பாதிக்காது? காரணம், அதற்கு சொல்யூஷன், அதுக்கு தீர்வு என்னன்னு டீப்பாக ஆழமாக பரிசீலிக்கவில்லை. திருப்புகழ் கமிட்டி கூட வந்து ஆஸ்பத்திரியை பார்த்தாங்க. அந்த திருப்புகழ் கமிட்டியில் என்ன ரெக்கமெண்டேஷன் தெரியாது எனக்கு. ஆனால் இன்றைக்கு நிலைமை என்னவென்றால், அந்த ஏரியை அப்படியே வச்சுக்கிட்டு தண்ணி எப்படி போகும்? தண்ணி வேற எந்த இடத்துலையும் போகாது. எதிர்காலத்தில் இந்த ஏரி நாசமானால், பாழானால் அல்லது ட்ரை ஆனால் என்ன ஆகும்? நிலத்தடி நீர் இருக்காது. நிலத்தடி நீர் மறுக்கப்பட்டால் இருக்கு இல்லைன்னா குரோம்பேட் அரசு மருத்துவமனை, சானட்டோரியம், சித்தா ஹாஸ்பிட்டல், இப்போ கட்டியிருக்கிற புதுசா ஹாஸ்பிட்டல், இவ்வளவுத்துக்கு நிலத்தடி நீர் இல்லைன்னா போர்வெல்ல தண்ணி இருக்காது, கஷ்டப்படுவாங்க. இந்த உண்மை அரசுக்கு ஏன் தெரியல? அதுதான் என்னுடைய ஆதங்கமெல்லாம் வருத்தமெல்லாம் அதுதான். இதுக்கு என்ன சொல்யூஷன்னா, ஒரே சொல்யூஷன், இந்த ஏரியை ஆழப்படுத்தி தண்ணீரை தேக்கி வைக்கணும். ஆனால் நீங்கள் பார்க்குற காட்சி வயிறு எரியுது. இதை பற்றி கொஞ்சம் கூட கவனம் இல்லை. அந்த கால்வாய்கள்லாம் பாருங்கள், எப்போ பண்ண போகிறாங்க இதுக்கு? கோடிக்கணக்கான செலவு செய்து மோட்டர் வாங்கினாங்க. நான் ஜேசிபி வச்சு எடுக்கிறேன், இதுதான் சொல்கிறாங்களே தவிர அல்டிமேட்டாக தண்ணி போய் விழற அந்த ஏரியை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் கொஞ்சம் கூட கிடையாது. ரொம்ப வேதனையுடன் நான் பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ போடுறதுக்கு காரணமே ஏரியை காப்பாற்ற வேண்டும். ஏரி கலங்கல் வழிந்து அந்த காவாய் சரி பண்ணி திருநீர்மலை ஏரியில் போய் விழணும் அந்த உபரி நீரெல்லாம். ஆனால் அதை செய்யவில்லையானால் எதிர்காலத்தில் இந்த மருத்துவமனைகளெல்லாம் மட்டுமல்ல, சுற்றுப்புறம் உள்ள குடிமக்களும் சேர்ந்து கஷ்டப்படுவாங்க. இந்த உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். இதன் மூலம் செங்கை மாவட்ட கலெக்டருக்கு நான் வேண்டுகிறேன், தாம்பரம் மாநகராட்சியுடைய ஆணையருக்கு நான் வேண்டுகோள் வைக்கிறேன், தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் இதை நான் சொல்லிக் கொள்கிறேன். தயவு செய்து வீரராகவன் ஏரியை காப்பாற்றாமல் இந்த ஜிஎஸ்டி வெள்ளம், ஆஸ்பத்திரி வெள்ளத்துக்கு முடிவே கிடையாது. என்னதான் நீங்கள் மேடாக்கினா கூட அரசு மருத்துவமனை, குரோம்பேட்டை அரசு மருத்துவமனை சரி பண்ண முடியாது. இதே நிலை நீடித்தால் இந்த வீரராகவன் ஏரி ட்ரை ஆகி அது செத்து போனால் என்ன நடக்கும் என்றால், எதிர்காலத்தில் அத்தனை மருத்துவமனைகளும் அலுவலகங்களும் நிலத்தடி நீரின்றி மிகவும் கஷ்டப்படுவார்கள் என்ற உண்மையை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இதற்கு தீர்வு இல்லாமல், ஏரியை காப்பாற்றாமல் எந்த மாதிரியான நடவடிக்கை எடுத்தாலும் அது உருப்படியாக இருக்காது என்பதே உண்மை. தொடர்ந்து இந்த மழையில் அவ்வளோ பேரும் அவதிப்படுவார்கள் என்பதே உண்மை என்ற இதை நான் உங்களுக்கு ஒரு வேண்டுகோளாக வைக்கிற. தமிழக முதல்வர் அவர்கள் தான் கவனிக்கணும், வேற யாரும் இதை கவனிக்க முடியாது. அதனால் உங்களுக்கு உள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த ஏரியை காப்பாற்ற வேண்டும் என்று அன்புடன் வேண்டுகிறேன்.